என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய இரவில் இந்த வராகி என்னை கண்டு என் வாக்கினை என் பிள்ளை நீ கேட்டு விட்டாயானால் சர்வ நிச்சயமாக நாளைய விடியலில் நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் கிடைத்தே தீரும். அம்மாவை அலட்சியமாக நினைத்து வருவதை விட்டு விடாதே. நான் தர வேண்டும் என்று நினைத்துவிட்ட ஒரு விஷயத்தை உன் கைகளுக்குள் ஒப்படைக்க இன்று வந்திருக்கின்றேன். நல்ல நேரம் உனக்கு தொடங்கி இருக்கின்றது. இன்று இந்த இரவானது தேய்பிறை அஷ்டமியினுடைய இரவு. இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக உன் தாயானவள் உனக்காக நடத்தி கொடுப்பாள் என்பது உன்னுடைய நம்பிக்கையாக இருக்கும் பட்சத்தில் அம்மா உனக்கு ஏற்கனவே சொன்ன ஒரு தீபத்தை இன்று உன் இல்லத்தின் பூஜை அறையில் ஏற்றி வைத்து விடு. நான்கு புறமாக விளக்கின் முகத்தை வைத்து நான்கு அகல் விளக்கில் நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி தீபத்தை ஏற்றி வைத்து விட்ட பிறகு நடுவில் மண்ட வெல்லத்தை வைத்து விடு. இதையெல்லாம் வைத்துவிட்டு கால பைரவரை மனதார வழிபட்டாயானால் நிச்சயமாக இன்று உன்னுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் சர்வ நிச்சயமாக நிறைவேறிவிடும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் கஷ்டத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. எப்படியாவது இதிலிருந்து மீண்டு வர வேண்டும், நாம் நினைத்த வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய். எதிர்பார்ப்புகள் இங்கு யாருக்கும் பூர்த்தியாவதில்லை என்று நீ நினைத்து கொண்டு உன்னுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் இப்பொழுது குறைத்து கொள்ளவும் தொடங்கிவிட்டாய். என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று நீ யோசிக்காமலேயே சட்டென்று எல்லாவற்றையும் உதறிவிட நீ முடிவு செய்து விடுகின்றாய். உன்னோடு இருந்து இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள உன்னுடைய மனதை எப்பொழுதும் தயார்படுத்தி வைத்திரு. அப்பொழுதுதான் அம்மா உன்னை தேடி வருவது எதற்காக என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். ஆசைப்பட்ட வாழ்க்கையை பெற்றுவிட முடியாமல் தவித்து கொண்டிருப்பவர்கள் இங்கு ஏராளம். தான் ஆசைப்பட்டது ஒன்றும் தனக்கு கிடைப்பதும் ஒன்றுமாக இருப்பதனால் இங்கு எல்லோருமே நாம் எதன் மீதும் ஆசைப்படக்கூடாது என்று நினைக்க தொடங்கிவிட்டார்கள். உன்னோடு இருந்து நான் உனக்கு நீ கேட்ட அந்த வாழ்க்கையை கைகளில் கொடுக்க வருகிறேன் என்று உத்திரவாதத்தை இப்பொழுது கொடுத்திருக்கின்றேன். இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த வராகி என் வாக்கினை கேட்டு முடிக்கும் பொழுதே உன்னுடைய மனதிற்குள் மிக பெரிய தெளிவு கிடைத்துவிடும். என் பிள்ளையே, நாளைய விடியலில் நான் உனக்கு ஒரு விஷயத்தை உணர்த்துவேன். அது என்னவென்றால், ஒன்று, இந்த வாழ்க்கை உன் கைகளில் அப்படியே கிடைக்கும், அல்லது இந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்காது என்கின்ற இரண்டு அறிகுறிகளையும் உனக்கு காண்பித்து கொடுப்பேன்.
நடக்கும் என்கின்ற அறிகுறியை நான் காண்பித்து கொடுத்தேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை நீ இப்பொழுது இந்த வாழ்க்கைக்காக எடுத்து வைத்திருக்கின்ற ஒவ்வொரு முயற்சியையும் பின்வாங்காமல் அதை நீ முன்னேறி செய்து கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு சர்வ நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளுமே உன்னை வந்து சேரும். உன்னோடு இருந்து இந்த தாயானவள் உனக்கு அந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைத்தும் கொடுப்பேன். அதே சமயத்தில் இது உனக்கு கிடைக்காது என்கின்ற அறிகுறி உன் முன்னால் வருகிறது என்றால் அந்த நொடியிலேயே என் பிள்ளை இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனையை இத்தோடு நிறுத்திவிடு. நம் கைகளுக்கு வந்தால் பெற்றுக்கொள்வோம், இல்லை என்றால் விட்டு விடுவோம் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். நாமாக தேடி தேடி சென்றோமானால் அதற்கு நம்முடைய அருமை ஒரு நாளும் தெரியாது. தானாக உன்னை தேடி வந்தால் அதை நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருந்தால் போதும். எண்ணற்ற விஷயங்களுக்கு நீ இந்த வாழ்க்கையில் இடத்தை கொடுத்திருக்கின்றாய். எண்ணற்ற நன்மைகள் உன்னை பின்தொடர்ந்து வர வேண்டும் என்று நீயும் விரும்பி இருக்கின்றாய். ஆனால் நடக்கவில்லை என்றதும் மனதை தளர விட்டு விட்டாய். அப்படி இருக்காமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலும் அது உன்னுடைய சிந்தனைகளை எல்லாம் ஒருநிலைப்படுத்தி இது நமக்கு சரியில்லை என்பதனால் தானே தெய்வம் நம்மிடத்திலிருந்து எடுத்துக்கொண்டது என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்பொழுதுதான் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குமான அர்த்தங்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். சட்டென்று எந்த ஒரு விஷயத்திலும் என் பிள்ளை தவறான முடிவுகளை நீ எடுத்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கின்றதோ அதையெல்லாம் உன் தாயானவள் நான் தானே நடத்தி கொண்டிருக்கின்றேன். நல்லதும் தீயதும் இப்பொழுது அதன் மீது உன்னுடைய முழு கவனம் இருக்கும் பொழுது உனக்கு தெரிய வராது. அது வாழ்க்கையில் ஒரு அனுபவத்தை கொடுக்கும் பொழுதுதான் புரிய வரும். அன்றே இது கெட்டது என்று தெரிந்திருந்தால் நம் அம்மா நமக்கு இதனை கொடுக்காமல் தடுத்திருந்திருக்கலாமே என்று நினைத்து வருத்தப்படுவாய். அதனால்தான் எதுவாக இருந்தாலுமே பல யோசனைகளுக்கு பிறகு, பல சிந்தனைகளுக்கு பிறகு, அது சரியா தவறா என்கின்ற ஆராய்ச்சிக்கு பிறகு உன் கைகளை வந்து சேர்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுதே இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் நீ கற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாய் என்றால் நிச்சயமாக ஒவ்வொரு நாளுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது அதி அற்புதமான விஷயமாக நிச்சயமாக தெரியும். நீ கேட்டது எல்லாம் உன் கைகளில் வந்து சேரும் பொழுது உனக்கான சந்தோஷம் முழுமையாக உன் கண் முன்னால் தெரிய வரும்.
என்ன நினைத்து கொண்டு இந்த வாழ்க்கையை அடைய நினைத்தாயோ, எந்த விஷயத்தை எண்ணிக்கொண்டு இந்த வாழ்க்கையின் மீது உன்னுடைய முழு கவனத்தை செலுத்தினாயோ, அந்த விஷயத்தை அடைவதற்கான முயற்சிகள் சரியாக இருந்தால் அதிலிருந்து நீ பின்வாங்க வேண்டாம். ஏனென்றால் இத்தனை கால உன்னுடைய முயற்சிக்கும் இத்தனை கால உன்னுடைய உழைப்பிற்கும் சரியான பலன்களை அது கொடுக்கக்கூடிய நேரத்தில் என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் நீ அதனை விட்டுவிடக்கூடாது. நம்பிக்கையோடு நிற்கின்ற என் பிள்ளைகள் யாரும் தன் வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரம் இருக்கக்கூடாது. நீ எதிர்பார்த்ததையெல்லாம் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் வரை ஒரு நாளும் ஓய மாட்டேன் என்பது நீ நன்கு அறிந்த விஷயமாக இருக்கும் பட்சத்தில் என்ன நடந்தாலும் அதை நான் உன் மூலமாக நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை மறக்காதே. நல்ல நேரத்தில் நான் தருவது அத்தனையும் உன்னை வலிமைப்படுத்தும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இன்பமோ துன்பமோ எதுவாக இருந்தாலும் நீ வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயம் உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நம்பிக்கையோடு நான் தருவதை நீ நிச்சயமாக பெற்றுக்கொண்டாலே உன் வாழ்க்கை வளமையாக மாறிவிடும். பெரிதாக எதற்கும் ஆசைப்படாதே. உன் கைகளில் கிடைக்கின்ற விஷயத்தை நாம் சந்தோஷமாக பார்த்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கைக்கு அதுவே நமக்கு முடிவானதாகும் என்று எண்ணிக்கொண்டு அதை நீ பெற்றுக்கொள்ள துணிந்தாலே போதும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் சிந்தித்து கொண்டு கிடைக்கவில்லையே நடக்கவில்லையே என்று எண்ணி வருந்தி கொண்டிருக்காமல் கிடைத்ததையும் நடந்ததையும் எண்ணி மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகிப்பார். நிச்சயமாக வராகி சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு என்னவென்று புரிய வரும். அம்மா நம் வாழ்க்கையில் என்ன நடத்துகிறாள் என்பது சர்வ நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். யாராலும் இனி உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களையும் உனக்கு கொடுக்க முடியாது என்பதனை சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு நீ செய்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு முடிவு இந்த வராகி கொடுக்கின்ற வெற்றியாக மட்டுமே இருக்கும் என்பதனை புரிந்து கொள். ஆசைப்பட்ட வாழ்க்கை வேண்டும் என்று நீ நினைத்தால் மட்டும் போதாதல்லவா? அதை அடைவதற்கு நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு முயற்சியும் சரியானதுதானா என்று ஒரு முறை எண்ணிப்பார். நிச்சயமாக அது சரியானதாக இருக்கும் பட்சத்தில் நீ கேட்ட எந்த ஒரு விஷயத்தையும் நான் உனக்கு கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். அம்மாவின் அன்பை புரிந்து கொண்டு இன்று இந்த இரவில் என் வாக்கினை கேட்ட என் பிள்ளைக்கு நாளைய விடியலில் ஒரு சந்தோஷத்தை நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன். நீ இதற்குத்தான் ஆசைப்பட்டாய், அது உனக்கு நடந்து விட்டது என்று சொல்லி பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய்.
நம்பிக்கை கொண்டும் உன் வாழ்க்கையில் உனக்கான எதிர்காலத்தை நினைவில் கொண்டும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் உனக்கு வெற்றி என்பது உறுதியாகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மனமகிழ்ச்சியோடு இரு. உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி நான் தருகின்றேன். நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உனக்கே உரித்தாக்கி கொடுக்கின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக உண்டு.